2026-27 கல்வியாண்டில் பேசிக்காக ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்களை நம்ம வந்து இதில் வந்து உள்ளே கொண்டு வரலாம். அதன் பிறகு 4th to 10th, அதுக்கப்புறமேட்டு 11th 12th இப்படி படிப்படியாக எடுத்த உடனே கடகடன்னு எல்லாத்தையும் பண்ணதை காட்டும் ஒரு ஃபவுண்டேஷன் லெவலில் எப்படி ஸ்ட்ராங் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கொண்டு போகலாம். அசஸ்மெண்ட் இப்போ நம்ம பண்ணும்போது நம்முடைய இப்போ இந்த கமிட்டிக்கு வந்து இப்போ நம்முடைய சார் இருக்காங்க, சேர்மனாக நம்முடைய முனைவர் சுல்தான் சார் இருக்கிறாங்க. ஸோ சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது சார்ந்து what's difference between evaluation and assessment, mark சார்ந்து தான் ஒரு குழந்தைய நம்ம வந்து அந்த ஒரு மெஷர்ஸ் நம்ம வைக்க போகிறோமா, இல்லை அசஸ்மெண்ட் அந்த புரிதலோட ஒரு ஹோலிஸ்டிக்காக அது இருக்க போகுதா அப்படின்னு ரொம்ப அழகாக. ஸோ அந்த இன்க்ளூசிவிட்டி அண்ட் ஹோலிஸ்டிக் சார்ந்து எப்படி எப்படி நம்ம வந்து உள்ளே கொண்டு வர போகிறோம், ஏற்கனவே இருக்கிறத எப்படி என்ஹான்ஸ் பண்ண போகிறோம், ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி நம்ம சொல்லியிருக்கிறதெல்லாம் எப்படி நம்ம வந்து இன்டெகிரேட் பண்ண போகிறோம் இதில் அப்படின்னு ரொம்ப அழகாக. இதில் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரூவன் ப்ராடக்டாக நம்ம ISRO director நம்முடைய நாராயண் சார் வந்து ரொம்ப அழகாக அவர் படித்த பொழுது எது எதுக்கெல்லாம் அவருக்கு வந்து ஒரு அச்ச உணர்வு இருந்தது, எதுக்கெல்லாம் ஒரு ஹெசிடேட் இருந்துச்சு, அதை எப்படி அவர் ஓவர் கம் பண்ணாருங்கிற அவருடைய கருத்துக்களையும் ரொம்ப அழகாக இங்கே வந்து எடுத்து வச்சுட்டு போயிருக்கிறாரு. துறை சார்ந்து எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புகளுக்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டையே அவர் தெரிவிச்சுட்டு தான் போயிருக்கிறார். ஸோ இனி வருங்காலத்தில் தொடர்ந்து இது மாதிரி இப்போ ஏன்னா நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோங்கிறத நம்ம கொடுத்துட்டோம். ஏன்னா to be start from zero, இப்போ ஏற்கனவே அவங்க செஞ்சுட்டு இருக்க இந்த அரசாங்கம் இது சார்ந்து நம்ம என்னென்ன இதில் என்ஹான்ஸ் பண்ணலாங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு புரிதலையும் இப்போ நம்ம கொடுத்துருக்குறோம். அது சார்ந்து அந்த ப்ரெசன்டேஷன் கையில் கொடுத்துட்டோம். ஸோ அடுத்த முறை மீண்டும் ஒரு டிராஃப்ட் வெர்ஷனுக்கு வரும்பொழுது அவங்க ஒவ்வொருத்தரும் வந்திருக்கக்கூடிய ஒரு சயின்ஸ் டீச்சராக இருந்தாலும் சரி, ஒரு சோஷியல் சயின்ஸ் டீச்சராக இருந்தாலும் சரி, ஒரு கணக்கு பாடம் கணக்கு சார்ந்திருக்கின்ற டீச்சர்ஸ், இவங்களாம் வந்து அடுத்தது இது இப்படிலாம் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை நாங்கள் வந்து உள்வாங்க போகின்றோம். நம்ம ஸோ பேசிக்காக இப்போ ஒரு ப்ராஜெக்ட் சார்ந்து ஒரு குழந்தைக்கு நம்ம பாடம் சொல்லி தந்து எப்படி அதர் சப்ஜெக்ட்ஸை இன்டெகிரேட் பண்ணி உள்ளே கொண்டு வர போகிறோம். ஒரு சாதாரண உதாரணம் வரலாறு பாடத்தில் கூட நீங்கள் சயின்ஸ் சார்ந்து கணக்கு சார்ந்து உள்ளே கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அளவுக்கு பல விதமான ஒரு நல்ல ஒரு இன்சைட்ஸ் வந்து எங்களுக்கு வந்திருக்குது இல்லை. ஸோ இதை நாம் எப்படி உள்ளே கொண்டு போகலாம். உதாரணத்துக்கு இப்போ எங்களுடைய முதன்மை செயலர் வந்து சந்திரமோகன் சார் வந்து சில ஐடியாஸ் இப்போ ஏற்கனவே நம்ம முன்னெடுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு வந்து திறன் கொண்டு வரது, ஃபியூச்சர் ஸ்கில்ஸாக இருக்கக்கூடிய TN spark சார்ந்து என்னென்ன டெக்னாலஜி அடாப்ஷன் எப்படி நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய AI மூலமாக பல நல்ல தகவலும் வரலாம், பொய்யான தகவலும் AI மூலமாக வரலாம். அது சார்ந்து எப்படி பகுத்தறிந்து பிள்ளைங்களை பார்க்க வைக்க போகிறோம், ரேஷனலிசம் பற்றி எப்படி நம்ம சொல்ல போகிறோம், அப்படி சார்ந்து வேல்யூஸ் எப்படி சொல்லித்தர போகிறோம், லைஃப் ஸ்கில் சார்ந்து எப்படி சொல்லித்தர போகின்றோம், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படிங்கிறது மிக மிக தேவையாக இருக்கின்றது. டெடிக்கேட்டடாக தனியாக அதுக்காண்டு ஒரு வகுப்பை வைக்க வேண்டும் என்பதை எப்படி சொல்லித்தர போகிறோம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஃபிசிக்கல் எஜுகேஷன் மூலமாக பிள்ளைங்களுக்கு ஒரு அகாடமிக் க்ரோத்துக்கு வந்து என்ன மாதிரியான வழிவகை இல்லாமல் செய்ய போகிறோம் அப்படின்னு பலவிதமான டிஸ்கஷன்ஸ் இதில் நடந்திருக்குது. இதில் ஏற்கனவே எங்களுடைய டீச்சர்ஸும் அந்த சப்ஜெக்ட் சார்ந்தும் நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் நிறையா ப்ரொஃபஸர்ஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லெவலில் எல்லாமே நல்லா இருக்குது. சம்டைம்ஸ் காலேஜ் லெவல்னு போகும்பொழுது ஸ்கூலில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா காலேஜ் லெவலில் அது இல்லை அப்படிங்கிற அளவுக்கான ஒரு இதெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்முடைய முனைவர் சார் சுல்தான் சார் சொன்ன மாதிரி பைத்தானை பற்றி நம்ம வந்து ஸ்கூலில் பேசுகிற அன்னைக்கு காலேஜில் பைத்தானை பற்றி யாரும் பேசாமல் இருந்த ஒரு சூழ்நிலையும் இருந்தது. ஸோ இந்த கேப் ஏன் வருது அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வைஸ் ஒரு ஐசிடி ட்ரைனிங்லேருந்து இந்த இன்னைக்கு டெக்னாலஜி வைஸ் டீச்சர்ஸ் நம்ம எப்படி வந்து ட்ரெயின் பண்ண போகிறோம், அது சார்ந்து என்ன மாதிரியான மாடியூல்ஸ் நம்ம வந்து உருவாக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் எந்த சப்ஜெக்டையும் விட்டு வைக்காமல் ஒரு ஃபவுண்டேஷனல் லிட்ரஸி அண்ட் நியூமரசி இந்த எஃப்எல்என்னு சொல்லக்கூடிய ஸ்லாஷ் மூலமாக நாங்கள் என்ன கற்றுக்கிட்டோம், ஸ்லாஷ் மூலமாக கற்றுக்கிட்டதை இதில் எப்படி நாங்கள் வந்து சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கும் சொல்லியிருக்கோம். இதில் மோஸ்ட்டாக இதில் விவாதம் பண்ணதே பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு பிறகு எப்படி நம்ம சிஸ்டம்லாம் மாறி போயிருக்கிறது, ஒரு எமோஷ்னல் வெல்பீயிங்லேருந்து எல்லாமே எப்படி மாறி போயிருக்கிறது, எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும், எங்கே நம்ம விட்டுருக்கோம், நம்ம எங்கே அந்த கேப் இருந்திருக்கு அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்த ஒரு மீட்டிங்காகத்தான் இந்த மீட்டிங் நடந்திருக்குது. ஸோ நீங்கள் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் உலகத்துக்கும் எடுத்து சொல்லுங்கள். Very first state in India ஒரு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை உருவாக்குனதுலேருந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒரு கமிட்டி மீட்டிங்கை போட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அடுத்த 10 வருஷத்துக்கு நம்முடைய பிள்ளைங்களுக்கு வந்து நமக்கு என்ன சொல்லித்தர போகிறோம். இன்றைக்கி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீ தமிழ் பாடம் படித்தாலும் உனக்கு ஒரு வேலை வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத வந்து கரியர் கைடன்ஸில் எப்படி நம்ம சொல்ல போகிறோம். நான் ஹிஸ்ட்ரி தானே படிக்கிறேன், நான் காமர்ஸ் தானே படிக்கிறேன் அப்படின்னு தயவுசெய்து யாரும் நினைக்கிறேன். படிக்கிற படிப்புக்கு இங்கே என்ன உங்களுக்கான அந்த டார்கெட், அந்த டெஸ்டினேஷன் எங்கே இருக்க போகுதுங்கிற முதற்கொண்டும் இதில் எப்படி நம்ம வந்து கொண்டு வரப்போம். ஆல்ரெடி நான் முதல் திட்டம் இருக்கின்றது, ஆல்ரெடி ஸ்கில் டெவலப்மெண்ட் சார்ந்து பல முன்னெடுப்புகள் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி மாடல் ஸ்கூல் சார்ந்து பல ப்ரூவன் ப்ராடக்ட்ஸ் நம்ம இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் உருவாக்கி கொடுத்துட்டோம் என்று சொன்னாலும் இனி வரும் காலத்தில் இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு இன்றைக்கே தமிழ்நாடு யோசிக்க ஆரம்பித்து விட்டது. இதை என் தமிழ்நாடு மட்டும் இருக்காமல் எங்கள் மாடலை பார்த்து அதர் ஸ்டேட்ஸ் நீங்களும் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஏதாச்சும் புதுசாக செஞ்சீங்கன்னா உங்ககிட்டேயும் தெரிஞ்சுக்கிறது நாங்களும் காத்து கொண்டிருக்கின்றோம் என்பதுக்கு மாதிரியான ஒரு புரிதலோடு தான் இந்த மீட்டிங் நடந்திருக்கின்றது. ஸோ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும் பொழுது இன்னும் இதில் நாங்கள் வந்து என்னென்னலாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதை நம்முடைய பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு சொல்வதற்கு நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் மீட்டிங்லாம் அது எப்போ நடக்கும் சார்?
ஆமாம், அடுத்த கட்டம் தான் இது. இப்போ இன்றைக்கி நடந்த இனிஷியல் மீட்டிங் தான். இனிஷியல் மீட்டிங்கை ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் போயிருக்குது. நாங்கள் இதில் நிறைய புரிதல்கள் எங்களுக்கு வந்திருக்கின்றது. ஸ்டேக் ஹோல்டர்ஸ் சார்ந்து எப்படி ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அது போக போகிறாங்க என்னங்கிறது வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் நாங்கள் சொல்லுவோம். அதனால தான் சொன்ன ரோட் மேப் மார்ச் மாதம் வரைக்கும் எங்களுக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு கட்டத்தில் நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம், டிராஃப்ட் வெர்ஷன் டிசம்பர் மாதத்திலே கொண்டு வர போகின்றோம். அந்த டிராஃப்ட் வெர்ஷனில் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படிங்கலாம் இனிமேட்டு தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வரும்.
SCERT மூலமாக நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரி வந்து சில ஒரு டைம் டேபிள் போட சொல்லியிருக்காங்க. திருப்பி அடுத்தடுத்த மீட்டிங் நம்ம எப்படி நம்ம கண்டக்ட் பண்ணுவோம், இப்படி உட்காந்து கண்டக்ட் பண்ண போகிறோமா இல்லை ஜூம் மீட்டிங்கில் கண்டக்ட் பண்ண போகிறோமா அப்படிங்கிறது வந்து சொல்ல போகிறார்கள். இதில் நம்மளுடைய இப்போ உதயச்சந்திரன் சார் வந்து 2017 அந்த கமிட்டியில் சார் எல்லாமே இருந்தால அந்த நேரத்தில் என்னென்ன சேலஞ்சஸ் இருந்துச்சு, அப்போ நாங்கள் எதெல்லாம் நான் ஒரு கேப் நாங்கள் விட்டுட்டோம், அதை எப்படி சரி செய்யலாங்கிற அளவுக்கு பலவிதமான தகவலை சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த மீட்டிங் வரும்போது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியாக நாங்கள் பண்ணலாம்.
சார், இந்த ஸ்போர்ட்ஸ் டேலண்ட் அந்த ஸ்கில் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும்னா சைல்டுஹுட்லேயே தான் பண்ண முடியும். ஸோ எல்லா மிடில் ஸ்கூல்ஸ்லேயும் வந்து அதுக்கான ஒரு பிஇடி யாரும் கிடையாது. நம்ம எப்படி வந்து பசங்ககிட்ட அந்த ஸ்கில் இருக்குன்னு கண்டுபிடிக்கும்?
ஃபிசிக்கல் எஜுகேஷன் சார்ந்து இப்போ உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து ஒரு 500 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டீச்சர்ஸ் அப்படிங்கிற லெவலுக்கான ஃபைல்லாம் மூவ் பண்ணிட்டோம். பட் ஆனால் அவங்க அசோசியேஷன் பார்த்தீங்கன்னா 250 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒருத்தர் நீங்கள் வைக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அவர் start with at least will start with 500 நாங்கள் சொல்லியிருக்கோம். அவங்களே கன்வின்ஸ் பண்ணோம்னா எங்கள் ரிசோர்ஸை கண்டிப்பாக நாங்கள் அதை நாங்கள் நிரப்பிவிடும். வரும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷனுடைய அந்த பயன்பாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒன்றாக அதை பார்க்கப்படுது.
சார், இந்த ஏஐ அதை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவிலேயே அதிகபட்சம் மாணவர்கள் படிக்கக்கூடிய சிபிஎஸ்சியில நிறைய மாணவர்கள் அடிக்கடி பிரச்சனைகள் வருது. இந்த ஆன்மீகம் சார்ந்த சயின்டிபிக் அப்பாற்பட்ட பல விஷயங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கிறதா ஒரு விமர்சனங்கள் வருது. நம்ம என்ன மாதிரி விஷயங்களை வந்து அதுல ஒரு சயின்ஸ் சார்ந்து ஒரு எதிர்காலத்தை சார்ந்து மாணவ அமைப்பை அடிப்படையில எந்த இடத்துல சரியான புரிதல் கொடுக்குறீங்க?
சயின்டிஃபிக் டெம்பர் அப்படிங்கிறது நம்ம கான்ஸ்டியூஷன் நமக்கு சொல்கிறது தான் நம்ம இல்லையா? 51 AHA நமக்கு அதான் சொல்கிறது. எல்லா சிட்டிசனையும் சயின்டிஃபிக் டெம்பரோட நம்ம கொண்டு வரணும். அதனால தான் ஒரு பாடம் நடத்தும் பொழுதும் சரி, அது வந்து பகுத்தறிந்து எப்படி பார்த்து நம்ம வந்து பாடம் நடத்த போகிறோம். ஒரு கரிக்குலம், ஒரு சிலபஸ்லாம் வந்து நம்ம யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை. ஆனால் அந்த கருத்து என்பது பகுத்தறிந்து பார்க்க வேண்டிய ஒரு கருத்தாக இருக்க வேண்டும் என்று ஒரு சில விஷயம்லாம் உள்ள நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். பட் அது வெளியில் நம்ம சொல்ல முடியாது, சொன்னால் அது வேற மாதிரியாக அது போய்விடும். பட் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எதிரானவர்கள் நாங்கள் இல்லை. அதே நேரத்தில் பகுத்தறிந்து பார்த்து எல்லாரும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் தான் இப்போ நம்ம ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி சயின்ஸ் ரிலேட்டடாக எப்படி நாங்கள் கொண்டு போகிற போகிறோம். ஸோ இதெல்லாம் அப்போ நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கான அடுத்த கரிக்குலம் சிலபஸ்லாம் நாங்கள் வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட்ஸாக இது கண்டிப்பாக.
அந்த ஸ்பெஷல் டெட் எக்ஸாம் தொடர்பாக சிஎம் கூட பேசுறீங்க, தொடர்பா
எதுமா? ஆமாம்மா, ஆமாம்.
ஸ்பெஷல் டெஸ்ட்.
அது தொடர்பான அறிவிப்பு எப்போ வரும்? அது இல்லாமல் அந்த பிரைவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து அது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது, அது உண்மையா?
இல்லைம்மா, இப்போ தீர்ப்பு வந்து 1/9/2025 வந்து தீர்ப்பு தெளிவாக சொல்லியிருக்கு, எல்லாருக்குமே அது தேவை தான் சொல்லி. சில பாயிண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 23/8/2010க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டே கிடையாது. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கும் இதில் வந்து வரணுங்கிற பொழுது சில பாயிண்ட்ஸ் லீகலாக நம்ம சைடு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம அதனால தான் இப்போ நம்ம மூத்த வழக்கறிஞர் நம்முடைய வில்சன் நாடாளுமன்ற உறுப்பினர் கூட போது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்க்கும்போது அதை சொன்னாங்க. இதில் நம்ம RT act 23லேருந்து என்ன மாதிரியான அமெண்ட்மெண்ட் நம்ம பண்ணலாம், NCTயில் இருக்கக்கூடிய செக்ஷன் 9 வந்து it's a discretion of each and every state, நம்ம வந்து எப்படி ஒரு மார்க் ரிலாக்ஸேஷன் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் வழக்குன்னு என்று போனோம்னா நம்ம அதில் வந்து நம்ம சைட் பாயிண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற விதத்தில் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் சரி அது சார்ந்து உடனடியாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வரும்பொழுது என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம், என்னையும் வந்து உடனே நம்முடைய செக்ரட்டரி சார் மூலமாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுடைய செக்ரட்டரி மூலமாக பேசி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க வச்சு அசோசியேஷன் பீப்புளை கூட்டிகிட்டு போய் அவங்களே பார்ப்பதற்கான ஒரு தீர்வு அட் the maximum எல்லா சைடும் நாங்கள் மோதுறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.